இன்றைக்கி மொச்சக்கொட்டை போட்டு புளிக்குழம்பு செய்ய போகிறோம். மொச்சக்கொட்டையை நல்லா ஊற வச்சுக்கோங்க. குக்கரில் ஒரு விசில் விட்டால் போதும், வேக விட்டுருங்க. இப்போ சட்டியில் எண்ணெய் விட்டு ஒரு 4 தக்காளி பக்கம் போடுங்க. சின்ன வெங்காயம், சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க. வெந்தயம் கொஞ்சோண்டு போட்டால் போதும். இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த அளவுக்கு வதக்கணும். அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்டோட இதில் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதை நல்லா கிளறிக்கணும். அதிலே தேங்காய் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வதக்கிக்கலாம். அரைச்சி வச்ச மசாலையும் போட்டுக்கலாம். நல்லா 2 வதக்கு வதக்கிட்டு இந்த வேக வச்ச மொச்சையை போட்டுடலாம். தண்ணி தேவையளவு போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் நல்லா கலந்துக்கோங்க. கலந்து மூடி வச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா பச்சை வாசமும் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் புளி கரைச்சி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். மூடி வச்சுட்டு ஒரு 4-5 கொதி வந்தோடனே இப்போ எடுத்துடலாம். 4-5 கொதி வந்துருச்சு. கொத்தமல்லி தழை போட்டுடலாம். இப்போ மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு ரெடி.